அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராமானுஜம். எ- என் பெயர் ராமானுஜம். எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். ஒரு சிறிய கதை உங்களிடம் சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் பெயர் கொசுவா சிங்கமா. கொசுவா சிங்கமா. ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு குகையில வந்துட்டு ஒரு சிங்கம் இருக்கு. அது வந்துட்டு சொல்லிட்டு இருக்கு இறைவன்ட்ட, அஹ் இறைவா, என்னை வந்துட்டு ஒரு ஒரு கொசு மாதிரி படைக்காம என்னை ஒரு பெரிய சிங்கமா படைச்சிருக்க. என்னை பார்த்தா எல்லாமே பயப்படுவோம். நான் ஒரு ராஜாவா இருக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு அந்த சிங்கம் வந்துட்டு இறைவன்ட்ட சொல்லிட்டு இருந்திருக்கு. அப்ப வந்துட்டு ஒரு கொசு வருது. அந்த குகைக்குள்ள ஒரு கொசு வந்து சொல்லுது, ஏ சிங்கமே, நான் உன்னை விட பெரிய ஆளு, என்கிட்ட கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோ அப்படின்ட்டு இருக்கு. அப்ப வந்துட்டு அந்த சிங்கம் சொல்லுது, என்ன நீ என்னை விட பெரிய ஆளா? டப்புன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிருவ, நீ என்ன என்னை விட பெரிய ஆளா அப்படின்னு சொல்றப்போ அந்த கொசு சொல்லுது, என் கூட சண்டைக்கு வாங்குது. அதுக்கு சிங்கமும் சரி ஓகே என் கூட சண்டைக்கு வாங்குது. அப்ப வந்துட்டு சண்டையும் போடுறதுக்கு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப வந்துட்டு அந்த கொசு போய் அத சிங்கத்தோட மூக்குல உட்காருது. மூக்குல உட்கார்ந்த உடனே சிங்கம் வந்துட்டு கையை வச்சு மூக்குலயே அடிச்சிருது. கொசு டக்குன்னு போய் முதுகுல உட்காந்துருது. சிங்கத்துக்கு காயமாயிருச்சு. அதே மாதிரி முதுகுல அடிச்ச உடனே கொசு மாறி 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 சிங்கம் உடம்பு ஃபுல்லா காயமாயிருது. பட் கொசுக்கு எதுவுமே ஆகல. கொசுக்கு எதுவுமே ஆகாதனால சிங்கமும் ஒத்துக்குது, சரி நீ என்னை விட பெரிய ஆளு, ஓகே நான் தோத்துட்டேன் அப்படின்னு அது ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த கொசு வந்துட்டு சரி நம்ம சிங்கத்தையே ஜெயிச்சிட்டோம், நம்ம பெரிய ஆளுதான்னு இந்த ஒரு பெருமையில அப்படியே ஜாலியா பறந்து போகுது. எப்படி இந்த ஸ்டைலா நடப்பாங்கல்ல அந்த மாதிரி அதுவும் ரொம்ப ஸ்டைலா பறந்து போகுது. பறந்து போற வழியில சிலந்தி வலைய பார்க்க முடிஞ்சிச்சு. சிலந்தி வலையில போய் சிக்கின உடனே அந்த சிலந்தி வந்து இதே கொன்றுது. கொன்னதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், ரொம்ப ஆணவமா போனனால அந்த கொசு செத்துருச்சு. கம்முன்னு அது வாட்டுக்கு சரி ஜெயிச்சிட்டோமா, ஒழுங்கா போயிருந்தா அது உயிரோட இருந்திருக்கும்ல. இந்த கதையில இருந்து புரிஞ்சுக்கிட்டது, ஒரு விஷயம் செஞ்ச உடனே அதை நம்ம ரொம்ப பெருசா பண்ணக்கூடாது. நன்றி, வணக்கம். அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி சேர்ந்திடவே ஒரு படி மின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். ஓர்ந்திடுமே நுண்ணுதற்கும் உணர்ந்துதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ மரணம் என்றால் சடம் என்னும் ஓர் திருணமும் சம்மதிய. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ மரணம் என்றால் சடம் என்னும் ஓர் திருணமும் சம்மதிய. சேர்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர் சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி.